بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் மாதத்தின் பல்வேறு சிறப்புகளை நாம் பட்டியலிடுகின்ற போது திருக்குரானுக்கும் ரமலானுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கிறது. குரான் இறங்கிய மாதம் ரமலான். ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் என்கின்ற வசனத்தை ஹிரா குகையிலே நபி அவர்கள் இருக்கிற போது இது இறங்கியது. அது ரமலான் மாதத்தினுடைய ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவிலே. அப்போ ரமலானை கொண்டாடுகிற நாம் ரமலானில் இறக்கப்பட்ட திருக்குரானுக்கு இருக்கின்ற சிறப்புகளையும் சேர்த்து நாம் பார்க்க வேண்டும். எனவேதான் இந்த திருக்குரான் வசனம் இப்படி பேசுகிறது. ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லதி உன்சில ஃபீஹில் குரான், அந்த மாசத்துல தான் நம்ம குரானை இறக்கி வச்சோம். ரமலான் மாதத்தில் தான் குரான் இறங்கியது. முதலாவது வசனங்கள் ஒரு 5 வசனம் ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறங்கியது. அதற்கு பிறகு சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப 23 ஆண்டுகள் குரான் வந்து கொண்டே இருந்தது. 23 ஆண்டுகள் திருக்குரான் இறங்கி அது நிறைவு பெற்றது. குரான் இறங்கிய அந்த முதல் நாள் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறதே, குரான் இறங்கியதால் அது 1000 மாதங்களை விட சிறந்ததாக ஆனது. லைலத்துல் கத்ருக்கு ஏன் சிறப்புன்னா குரானை வைத்து சிறப்பு. குரான் இறங்கிய அந்த ஒரு நாள் 1000 மாதத்துக்கு நிகரான நாள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சில கொண்டாட்டங்களை நாம் பார்ப்போம். 100 ஆண்டுகள் நிறைவு பெற்றது என்று சொன்னால் நூற்றாண்டு விழாவையொட்டி ஒரு மாத கால கொண்டாட்டங்கள் இருக்கும். ஒரு சிறப்பான தினங்களை அனுஷ்டிக்கின்ற போது அது பல வாரங்கள் அதை கொண்டாடுவார்கள். அதுபோல குரான் இறங்கிய இந்த ரமலான் மாதம் இருக்கிறதே அது சிறப்புக்குரியதாக மாறியது. ஒரு மாத காலங்கள் நாம் நோன்பு நோற்று அந்த குரான் வந்ததை நாம் வரவேற்கிறோம். குரான் அந்த இறங்கி அந்த ஒரு நாள் லைலத்துல் கத்ர் இரவை நாம் அனுஷ்டித்து 1000 மாதங்களை விட சிறந்த தினம் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால், இங்கே ரமலானுக்கான சிறப்பு, லைலத்துல் கத்ருக்கான சிறப்பு எல்லாம் எதை கொண்டு என்று சொன்னால் குரானை கொண்டுதான். எனவே திருக்குரானுக்கும் இந்த மாதத்துக்குமான தொடர்பு. ஹாஃபிஸாக்கள் குரானை ஓதுகின்ற ஒரு காட்சியை தராவீரை நாம் பார்ப்போம். கொஞ்சம் வேகமாக ஓதுனா நல்லா இருக்கும்னு சொல்லுவோம்.
அவர் அரை மணி நேரத்திலிருந்து ஒரு 50 நிமிடத்திற்குள்ளே அந்த குரானை ஒரு ஜுசுவை அவர் ஓதி முடித்து விட்டால் சிறந்தது, நிற்க முடியல என்று நாம் அலட்டிக் கொள்வோம். ஆனால் திருக்குரானை தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு இரவுகளாக அந்த ரமலானுடைய இரவுகள் இருக்கிறது. திருக்குரானோடு சம்பந்தப்பட்டிருப்பதால் திருக்குரான் குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் குரானை கற்கிறாரோ அவர் சிறந்தவர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அதிகமாக குரானை படித்திருக்கிறாரோ அவர்தான் இமாமாக நின்று தொழுகை நடத்த தகுதியானவர் என்றார்கள். ஒரு போர்க்களத்தில் கொடியை தருவதென்றாலும் குரானுக்கு யார் அதிக முக்கியத்துவம் தந்திருக்கிறாரோ அவர் கையில் கொடியை கொடுங்கன்னாங்க. 2-3 ஜனாசா ஒரு இடத்துல இருந்துச்சு. யாரை ஃபர்ஸ்ட் கபர்ல வைக்கிறதுன்னு கேட்கப்பட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அதில் ஹாஃபிஸுல் குரான், குரானை மனப்பாடம் பண்ணவரை முதல்ல வைங்க. திருக்குரானுக்கு அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருக்கிறது. கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் சொல்லுவான், குரான் எவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருக்கிறீங்க அந்த அளவு ஓதிட்டே போங்க சொர்க்கத்துல. நீங்க எவ்வளவு தூரம் குரான் மனப்பாடம் இருக்கிறதோ அவ்வளோ ஓதுங்க, எங்கே நீங்கள் நிற்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய அந்தஸ்து. உல்ஹுல்லாஹ் சூரா மனப்பாடம் பண்ணாலும் நிலைமை என்ன? பக்கத்தில் நின்றுவார் சொர்க்கத்தில். சூரத்துல் பக்ராவை மனப்பாடம் பண்ணவர் ஓதிக்கொண்டே போவார். குரான் முழுக்க மனனம் செய்தவர் சொர்க்கத்தினுடைய ஆக உயர தகுதிக்கு அவர் போய்விடுகிறார். திருக்குரானுக்கு அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருக்கிறது. எனவே திருக்குரானை பார்ப்பது ஒரு இபாதத், தொழுவது ஒரு இபாதத், குரானை பற்றி சிந்திப்பது ஒரு இபாதத். இது புனித ரமலான் மாதம் வருகின்ற போது ஒரு குரானையாவது நாம் ஓதி முடித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். திருக்குரானை தர்ஜுமாக்களை படிக்கின்ற ஒரு பண்புகளையும் நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரானை புரிவதற்கும் அமல்கள் செய்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.